அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அறநெறி தந்த வள்ளுவப் பெருந்தகையின் பொருட்பாலிலே அங்கவியல் என்ற தொகுதியிலே தொண்ணூற்றி நான்காவது அதிகாரமாக சூது. சூது என்றால் சூதாடுதல். சூதினுடைய கெடுதலை, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வள்ளுவ பெருந்தகை பத்து குறளால் அழகாக விளக்குகிறார். வேண்டற்க வென்றிடினும் சூதினை வென்றதுவும் தூண்டிற்பொன் மீன் விழுங்கியற்று. தான் வெல்பவன் ஆனாலும் சூதாட்டத்தை விரும்ப வேண்டாம். அவ்வெற்றியால் வரும் பொருளும் தூண்டில் இரும்பினை இரையென்று நினைத்து மீன் விழுங்கினார் போன்றதேயாகும். அதாவது ஒரு சூதாடினால் அதனால் பெரிய பலன் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், நான் கெட்டிக்காரன் சூதாட்டத்தில் என்று நாம் நினைத்தால் அந்த சூதாட்டத்தினால் வரக்கூடிய பொருளானது எப்படி என்றால், தூண்டிலே ஒரு புழு இருக்கும். அந்த புழுவைக்கு ஆசைப்பட்டு தூண்டிலே கிடைக்கக்கூடிய தூண்டில் முள்ளிலே இருக்கக்கூடிய புழுவை உணவென்று எண்ணி அதை சாப்பிட துணியக்கூடிய மீனானது தானே இரையாகிவிடும். அப்படி என்றால் சூதினால் கிடைக்கக்கூடிய பெரும் பொருள் என்பது நம்மை, அந்த பொருள் என்பது நம்மை இரையாக்கிவிடும். ஒன்றெய்தி நூறிழக்கும் சூதர்க்கும் உண்டாங்கொல் நன்றெய்தி வாழ்வதோர் ஆறு. பெறுவோம் என்னும் ஆசையால் நூற்றுக்கணக்காக இழந்து வறியவராகும் சூதருக்கும் பொருளால் நன்மைகளை அடைந்து வா வாழ்கின்ற நெறியும் ஒன்று உளதாகுமோ?
நூற்றுக்கணக்கான பொருள்களை லாபம் கிடைக்கிறது ஒன்றாக இருக்கும், ஆனால் இழப்பு நூறு பங்காக இருக்கும். அப்படிப்பட்ட இழப்பை சந்திக்கக்கூடிய சூதினால் நன்மைகளை அடைந்து நன்றாக வாழ்ந்தோம் என்ற நெறி ஒன்று உண்டோ? உருளாயம் ஓவாது கூறிற் பொருளாயம் போவை பொருவம். உருளும் சுவற்றின் மீது கட்டப்படும் பந்தய பொருளை இடைவிடாது சொல்லி சூதாடுமாயின் ஈட்டிய பொருளும் வருவாயும் எல்லாம் எதிரிகளிடம் போய் சேர்ந்துவிடும். அது உருண்டு கொள்ளக்கூடிய சுவற்றின் மீது கட்டப்படும் பந்தய பொருள். ஒரு உருளை இருக்குது, அந்த உருள் மீது அதை உருண்டு கொண்டு இருக்கிறது, அதன் மீது வைக்க போகக்கூடிய பொருள் நிரந்தரமாக இருக்கா? இருக்காது, அது உருண்டு போய்விடும். அதுபோல் பந்தய பொருளிலே சூதாட்டத்திலே வைக்கக்கூடிய பொருளானது மிக சீக்கிரத்தில் போய்விடும். சிறுமை பல செய்து சீரழிக்கும் சூதின் வறுமை வருவதொன்று இல். தன்னை விரும்பியவருக்கு பல வகை துன்பங்களையும் செய்து அவரிடமுள்ள புகழையும் கெடுக்கும் சூதை போல் வறுமையை தரக்கூடியது வேறு எதுவுமில்லை. மற்றதனால் ஏற்படக்கூடிய பலனை விட சூதினால் வறுமையை தவிர வேறு எதுவும் கிடைக்காது. கவரும் கழகமும் கையும் தருக்கி இவரறியார் இல்லாகியார். முன்காலத்திலே செல்வம் உடையவராயிருந்தும் தற்போது இல்லாதவரானவர்கள் சுவற்றினையும் அக்தோடும் களத்தினையும் கைத்திறனையும் மேற்கொண்டு விடாதவரே. அகடாரார் அல்லால் உழப்பர் சூதென்றும் முகாடியார் மூடப்பட்டார். சூதன்னும் முகமுடியினாலே விழுங்கப்பட்டவர்கள் இம்மையிலே வயிறார உணவை பெறுவதுடன் மறுமையில் நரகத் துன்பத்திலும் சிக்கி வருந்துவார்கள். அப்ப சூது என்பது இம்மையில் மாத்திரம் துன்பத்தை தராது, மறுமையிலும் துன்பத்தை தரும். பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும் கழகத்து காலை புகின். நல்லது செய்வதற்கு என்னும் காலமானது சூதாடு களத்தில் கழியுமானால் அது தொன்று தொட்டு வந்து அவன் செல்வத்தையும் நல்ல பண்புகளையும் கெடுத்துவிடும். பழகிய செல்வமும் பண்பும் கெடுக்கும். அது நம்முடைய அத்தனை செல்வத்தையும் கெடுத்துவிடும், நம்முடைய நற்பண்புகளையும் கெடுத்துவிடும். பொருள் கொடுத்து பொய்மேற்கொழி அருளில் கெடுத்து அல்லல் உழப்பிக்கும் சூது. பொருளையும் கெடுத்து பொய்யை மேற்கொள்ளச் செய்து அருளையும் கெடுத்து சூதானது ஒருவனை இருமையும் துன்பத்தில் ஆழ்த்திவிடும்.
உடை செல்வம் ஊன் ஒளி கல்வி என்று ஐந்தும் அடையாவான் ஆயங்கொளின். சூதாட சூதாடலை வேடிக்கை என்று கருதி செய்வானானாலும் ஒளியும் கல்வமும் செல்வமும் ஊனும் உடையும் என்னும் இவை ஐந்துமே அவனை அடையாமல் போய்விடும். அவன் எவ்வளவு கற்றிருந்தாலும், எவ்வளவு பெரிய அறிஞனாக இருந்தாலும், எவ்வளவு செல்வம் இருந்தாலும் இவை அத்தனையையும் இந்த சூதானது எடுத்து கொண்டு விடும். இழத்தொருவும் காதலிக்கும் சூதே போல் துன்பம் உழத்தொருவும் காதற்று உயிர். இழக்கும் போதெல்லாம் மென்மேலும் விருப்பம் கொள்ளுகின்ற சூதனைப் போல உடம்பும் துன்பத்தால் வருந்தத்தக்க மேன்மேலும் அதனை விரும்பும். எல்லாருமே ஒரு பொருளை இழந்து விட்டால், சாதாரணமாக இழந்து விட்டால் நமக்கு அந்த பொருளை அடைய தோ அடைய வேறு வழிகளை சிந்திக்க விடாமல் இந்த சூதானது மேலும் மேலும் அதன் மேலே இழுத்து அது நம்மை கீழே தள்ளிவிடும். இது சூதனுடைய வன்மையை காட்டுகிறார். அதாவது சூது என்பது வன்மை மிக்கது, அது நம்மை ஒரு பாதாளத்துக்கு கொண்டு சென்றுவிடும், நம்முடைய புகழை கெடுத்துவிடும், நம்முடைய செல்வத்தை அழித்துவிடும், மன நிம்மதியை கெடுத்துவிடும், உடல் நொலிவிற்றுவிடும், மேலும் மேலும் அது நம்மை ஒரு புதைகுழியில் தள்ளுவது போல் தள்ளிவிடும் என்பதை வள்ளுவ பெருந்தகை காட்டுகிறார். சூதுக்காகவே ஒரு காவியம் படைத்திருக்கிறது என்றால் மகாபாரதம்தான். தர்மபுத்திரன் தர்ம நியாயங்கள் தெரிந்தவன், சாஸ்திரங்கள் அறிந்தவன், அருமையான சகோதரர்களை, ஆற்றல் மிக்க சகோதரர்களை கொண்டவன், நல்ல மனைவியாகிய பாஞ்சாலியை அடைந்தவன். அவனுடைய உறவினரோ கண்ணபெருமான். இவ்வளவு சிறப்புகள் பெற்ற தர்மனுக்கு ஒரே ஒரு பலவீனம் என்னவென்றால் சூதாட்டத்தில் அவனுக்கு ஈடுபாடு உண்டு. பாண்டவர்கள் ஐவர்தான் என்றாலும் அந்த பாண்டவர்களுக்கு தலைவனாகிய தர்மபுத்திரன் தர்மபுத்திரனை போரில் வெல்வது கடினம். ஆகவே கௌரவர்களுடைய பொறாமை கொண்ட துரியோதனன் அவர்களை சூதுக்கு அழைக்கிறான், தர்மபுத்திரனை சூதாட அழைக்கிறான். அதில் அழகாக சொல்றார், விளையாட்டுக்கு கூட சூதை நாம் கை கொள்ளக்கூடாது. வள்ளுவ பெருந்தகையாகத்தான் சொல்றார். நமக்கு சூதினால் நமக்கு பெரும் பொருள் கிடைக்கும் என்றால் கூட, நீ எவ்வளவு திறமையானவனாக இருந்தால் கூட நம்மை அது அகல பாதாளத்தில் தள்ளிவிடும். இதுதான் மகாபாரதம் காட்டக்கூடிய கதை. அழகாக மகா மகாகவி பாரதி சொல்லுவான், எப்படி ஒவ்வொன்றாக இழந்தான் தர்மபுத்திரன் என்பதை பாரதி தன்னுடைய வாக்கில் சொல்லுவான். மாடு வைத்திருந்தான் மந்தை மந்தையாக, ஒவ்வொன்றா சொல்லுவான். எல்லாவற்றையும் வைத்து இழக்கிறான். ஒரு நிலையில் தன்னுடைய பொருட்களை எல்லாம் இழக்க இழக்க இப்பொழுது அவனுக்கு உணர வேண்டாமா? ஆனால் அந்த சூதா அந்த சூது என்ற வலை, அதுதான் அழகாக சொல்லுவார், வேண்டற்க பெற்றிடனும் சூதற்க தூண்டிற்பொன் மீன் விழுங்கியற்று. அந்த தூ தூண்டி முள்ளில் இருக்கக்கூடிய புழுவை இரை என்று நம்பி அதிலே அந்த இரையிலே வாயை வைக்கக்கூடிய மீன் தனக்கு இரை கிடைக்கும் என்பது போக தானே இரையாகி விடுகிறது. அது மாதிரி தான் சூது. சூதினால் கிடைக்கக்கூடிய பொருளானது நமக்கு உதவும் என்று நினைத்து கொண்டு தன்னிடம் இருக்கும் பொருளை இழந்து அவன் சூதுக்கு இரையாகி விடுவான். அப்படிதான் தர்மபுத்திரன் ஒவ்வொன்றாக இழக்கிறான். ஒவ்வொன்றாக இழந்த உடனே கடைசியில் இவனுடைய சூதாட்டத்தினுடைய பலவீனத்தை உணர்ந்த துரியோதனன் கடைசியாக என்ன சொல்கிறான்? முதல்ல நாட்டை இழந்தான், தன்னிடமிருந்த செல்வங்களை இழந்தான், எல்லாவற்றையும் இழந்துவிட்டு தன்னுடைய சகோதரர்களை வைத்து அவர்களையும் இழந்தான். கடைசியாக சொல்கிறான், உன்னுடைய மனைவியை வைத்து ஆடுன உடனே மனைவியையும் வைத்து இழக்கிறான். அப்படி என்றால் இது என்ன செய்கிறது என்றால், சூது நம்முடைய பொருளை மாத்திரம் இழப்பு, பொருள் இழப்பு மாத்திரமல்ல, தம்முடைய அறிவை இழக்க செய்யும்.
கௌரவத்தை இழக்க செய்யும், தம்முடைய குடி பெருமையை இழக்க செய்யும், மானத்தை இழக்க செய்யும். இது அவ்வளவும் நம்மை எறியாமல் அது எப்படி போன இதில் கல்லை பற்றி சொன்னாரோ அதே மாதிரி சூதானது நம்முடைய புத்தியை, அது ஒரு வகை போதை தான், மழுங்கை செய்து நம்மை அகழ பாதாளத்தில் தள்ளிவிடும். அப்போ தன்னுடைய மனைவியை வைத்து இழக்கிறான். மனைவியை இழத்து இழத்தல் என்பது ஒரு மானம், தன்னுடைய மானத்தை இழந்ததற்கு சமம். உடனே தெரியும், கதை தெரியும். அப்போ பாரதி அழகாக சொல்லுவான், கேகையன் துருபதன் மகளை அக்னியில் வந்த அமிர்தத்தை வைத்தான், சீச்சி சிறியன செய்தான். இருக்கிறதுலே கேவலமான செயலை தர்மங்களும் சாஸ்திரங்களும் உணர்ந்த தர்மபுத்திரன் செய்தான். பின்னால்தான் பீமன் அழகா பீமன் அழகா சொல்லுவான், எரிதழல் கொண்டு வா தம்பி, கதிரை வைத்திருந்தானே கையை எரித்திடுவோம்பா. இந்த சூதாட்டம் ஆடின அந்த கையை எரிக்க வேண்டும் என்று. அப்போ சகோதரர்களுக்கு பகைவனாகிறான், நாட்டு மக்களுக்கு வேண்டாதவனாகிறான், மனைவியால் வெறுக்கப்படுகிறான். ஆகவே சூது என்பது எப்படி என்ற அதிகாரத்திலே கல்லு கல்லுன் போதையை பற்றி சொன்னாரோ, இது கண்ணுக்கு தெரியாமல் நம்மை அடிமையாக்கும் ஒரு போதை. இது என்ன செய்து விடும் என்றால், இந்த சூதானது குலப்பெருமையை கெடுத்துவிடும், நம்முடைய செல்வத்தை அழித்துவிடும், மானத்தை அழித்துவிடும், குலப்பெருமையை அழித்துவிடும், நம்மை சான்றோருக்கு நடுவிலே நம்மை தலைகுனிய செய்துவிடும். இது ஒரு புதைகுழி போல் நம்மை உள்ளே இழுத்து அழித்து விடும் என்பதை வள்ளுவ பெருந்தகை சூதின் தீமை என்ற வகையிலே காட்டுகிறார். சூதிற்காக ஒரு ராமாயணம், ஒரு மகாபாரதம் நமக்கு படைக்கப்பட்டு காட்டப்பட்டிருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட சூதை அவ்வை பிராட்டி சொல்லுவார், சூதும் வாதும் வேதனை செய்யும் என்று. நமக்கு நிரந்தரமான வேதனையை தவிர சூதாடி நான் நன்றாக இருக்கிறேன் என்று சொன்னவர் யாரும் கிடையாது. அதில் கிடைக்க கூடிய பொருள் என்பது மீனுக்கு வைக்கக்கூடிய இரை போன்றதாகும். அது நம்மை அகல பாதாளத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும் என்பதை வல்லு வள்ளுவ பெருந்தகை இந்த அதிகாரத்தில் நிலைநாட்டுகிறார் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாதே இறைவா நீதாராய் பறையலோரம்பாவாய். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற காமங்கள் மாற்றேலோரம்பாவாய். செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.